வணக்கம், உங்கள் நண்பன் தளபதி பேசுகிறேன். ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் இதை செய்வீர்களா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அது என்ன ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் செய்யணும்? வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு நிமிடம் ஒரு வீடியோ பார்க்கணும். அட என்னங்க, ஒரு நாளைக்கு எத்தனையோ மணி நேரம் வீடியோ பார்க்குறோம், அதில் ஒரு நிமிடம் வீடியோ பார்க்குறது பெரிய விஷயமா, பார்க்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த ஒரு நிமிட வீடியோங்கிறது ஒரு வீடியோ இல்லை, நாலு வீடியோ. ஒரு video nine point five eight seconds, ரெண்டாவது video nineteen point one nine seconds, மூன்றாவது video ten point four nine seconds, நாலாவது video twenty one point three four seconds. இந்த நாளையுமே சேர்த்திங்கன்னா ஒரு நிமிடம் தான் வரும். இந்த ஒரு நிமிட வீடியோ எதுக்கு பார்க்கணும்? இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இது வந்து உலக சாதனை படைத்த இந்த செகண்ட்ஸ். அப்படி என்ன இந்த ஒரு நிமிட வீடியோ நமக்கு புத்துணர்ச்சியை கொடுத்துட முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா இந்த நாலு டைமிங்குமே மிகப்பெரிய உலக சாதனைகள். முதல் இரண்டும் ஒரு ஆண் இந்த உலகத்தில் எவ்வளவு வேகமாக ஓட முடியும் அப்படிங்கிறத நிகழ்த்தி காட்டிய சாதனை. மூணாவது நாலாவதும் ஒரு பெண் இந்த உலகத்தில் இதுவரைக்கும் சரித்திரத்தில் எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட முடியும் அப்படின்னு நிகழ்த்தி காட்டின சாதனை. அந்த முதல் இரண்டு ஆண் நிகழ்த்தின சாதனைக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? usainbolt. மூன்றாவது நாலாவதும் ஒரு பெண் நிகழ்த்தின அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? flojo. சுருக்கமாக செல்லமாக கூப்பிடுறது. அவங்களுடைய முழு பேர் ஃப்ளாரன்ஸ் கிரிஃபித் ஜாய்னர். இந்த ரெண்டு பேரும் நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த சாதனைகளை இந்த ஒரு நிமிட வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு வரக்கூடிய அந்த புத்துணர்ச்சியும் ஒரு எனர்ஜியும் அலாதியாக இருக்கும். என்னை கேட்டால் நான் தினமும் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் இந்த ஒரு நிமிட வீடியோவை நான் பார்த்துருவேன். ஒலிம்பிக்ஸ் மற்றும் உலக தடகள போட்டியில் கிட்டத்தட்ட இரநூறு நாட்டு வீரர்கள் கலந்துக்குவாங்க. ஒவ்வொரு நாட்டிலேருந்து வர்றவங்க சாதாரண வீரர்கள் கிடையாது, அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள். ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து கலந்துக்கும் போது அதில் வந்து முதல்ல வந்து ஹீட்ஸு, அதுக்கப்புறம் செமிஃபைனல்ஸ், அதெல்லாம் தாண்டி ஃபைனலாக எட்டு பேர் வருவாங்க. அந்த எட்டு பேரும் ஹை ஸ்பீடு. ஸோ அந்த எட்டு பேர் ஓடும்போது நார்மலாக என்ன நடக்கும்னா, ஒருத்தர் ஒருத்தர் அப்படி சின்ன இவ இவ்வளோ டிஃப்ரென்ஸில் இருப்பாங்க. நம்ம கண்ணால் பார்த்து யார் ஃபஸ்ட்டு யார் செகண்ட் யார் தேர்ட்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. ஃபோட்டோ ஃபினிஷ் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம usainbolt ஓடும்போது சரி, நம்முடைய flojo ஓடும்போது சரி, ஃபோட்டோ ஃபினிஷ் எல்லாம் தேவையில்லை. ஏன்னா அவங்க பக்கத்தில் கூட யாரும் கிடையாது, அவங்கள பின்னால் ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு பின்னால் இருப்பாங்க. அப்படி இவங்களுடைய ரன்னிங் இருந்தது. ஸோ நான் இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம எல்லாருமே வந்து ஓட்டப்பந்தய வீரர் வீராங்கனை ஆகணுங்கிறதுக்காகவா கிடையாது. அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய தளராத ஒரு உழைப்பு, அது வந்து அவங்கள உலகத்துல எவ்வளோ பெரிய இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். இது நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா, நம்ம என்ன தொழில் பண்றோமோ அதுல நம்முடைய முயற்சிகளை வந்து நம்ம ஈடுபடுத்தணுங்கிறதுக்காக வேண்டிதான். இவங்க இந்த சாதனையை படைக்கிறதுக்கு இப்போ டூ தௌசண்ட் நைனில் வந்து usainbolt இந்த சாதனையை படைச்சாரு. flojo வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டில் அந்த சாதனையை படைச்சாங்க. அதாவது இவருடைய சாதனை பதினாறு வருஷமா இருக்கு. flojo அவங்களுடைய சாதனை வந்து முப்பத்தி எட்டு வருஷமா இருக்கு. இது வரைக்கும் யாராலும் பிரேக் பண்ண முடியல. சரி, அவங்க வந்து இந்த சாதனை படைச்ச அந்த வருடம் உடனே வந்து அப்படியே சாதனை படைச்சிட்டாங்களா? கிடையாது. இதற்கு முன்னால அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண இடத்துல செகண்டாக வந்திருக்காங்க, தேர்டாக வந்திருக்காங்க. ஏன் இன்னும் சில இடங்கள்ல வந்து அவங்க டிஸ்குவாலிஃபைடு ஆயிருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்களால எப்படி இந்த சாதனையை புரிய முடிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய அயராத உழைப்பும் விடாமுயற்சியும் தான். எப்படியாவது நம்ம வந்து உலக சாதனை படைக்கணுங்கிறதுக்காக அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சியில இன்னைக்கு அதை சாதிச்சிருக்காங்க. இதற்காக தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொன்னேன். ஏன்னா இது வந்து ஓட்டப்பந்தயத்துக்காக மட்டும் இல்லை, எல்லா துறையிலுமே நம்முடைய விடாமுயற்சியும் அயராத உழைப்பும் நிச்சயமா பலன் கொடுக்கும். அதாவது இந்த ஓட்டப்பந்தய விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் முத முதல்ல வந்து வீடியோவில் பார்த்தது வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டில் ஒலிம்பிக்ஸ் பார்த்தேன். அதில் பென் ஜான்சன் அவர் தான் வந்து ரெக்கார்டு பிரேக் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஊக்க மருந்து உபயோகிச்சதுனால அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஓட்டம் முடிஞ்ச உடனே இந்த flojo அந்த வருஷம்தான் அவங்க ரெக்கார்ட் பிரேக் பண்ணாங்க. அவங்கள கேட்டாங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ நல்லா ஓடுனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் முத நாள் இரவு முழுக்க பென் ஜான்சன் ஓடினதை நான் பார்த்துட்டு இருந்தேன், அதில் தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது, அதை நினச்சிக்கிட்டு தான் நான் ஓடினேன், நான் வெற்றி படைஞ்சேன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் அவர் டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டார். இந்த விஷயத்தை நான் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், ஒருத்தர் ஒரு விஷயத்தில் சாதனை படைக்கணும்னு சொன்னால் இன்னொருத்தரை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய சாதனை படைத்த ஃப்ளோஜோவுக்கு பென் ஜான்சன் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறார். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் நான் உங்களுக்கு சொல்கிறது, இவங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து நம்ம வாழ்க்கையில் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சாதனை படைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரணுங்கிறதுக்காக தான். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான செய்தி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு செய்திகளில் இன்டர்வியூவில் நான் பார்த்தது வந்து, இவ்வளவு பெரிய சாதனை படைத்த மின்னல் வேகத்தில் பறந்த usainbolt இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படியில் ஏறுறதுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான்னு சொன்னாங்க. உண்மையில கேட்கறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவருக்கு கூடிய விரைவில் அவர் வந்து நல்ல பூர்ண குணம் அடையணும். அவர் நூறு ஆண்டுகள் நல்லா வாழணும். அந்த நூறாவது ஆண்டுல கூட இந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓடலனாலும் அவர் ஓடக்கூடிய அளவுக்கு ஹெல்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசை. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஒன் மினிட் வீடியோவை, இந்த நாலு ரெக்கார்ட் பிரேக்கிங் வீடியோவையும் நீங்கள் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. அன்புடன் தளபதி.